அனைவருக்கும் வணக்கம். இப்போது ஒரு சிலருக்கு கோயிலுக்கு போகிறாங்கனாவே போகும்போதோ வரும்போதோ மன வருத்தத்தையோ பிரச்சனையோ சின்ன சிக்கலையோ கொடுக்கும். அல்லது கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் மன வருத்தம் பிரச்சனை வரும், நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். இது அவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா, 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், அல்லது செவ்வாய் சனி பகவான் பாதிக்கப்பட்டு சேர்ந்தோ பார்த்தோ இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க திடீர்னு முடிவு பண்ணி கோயிலுக்கு போகக்கூடாது. இவங்க ஒரு நாளுக்கு முன்னாடியாவது வீடை சுத்தமாக வச்சுருந்து விரதம் மாதிரி இருந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா தடை இல்லாமல் போயிட்டு வரலாம். வந்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் ஒரு சிலருக்கு ஒரு வீட்டில் சுபகாரியம் செய்கிறாங்க அப்படின்னா, சுபகாரியம் செய்யும் பொழுதோ அல்லது செஞ்சதுக்கு பின்னாடியோ உறவாலேயோ குடும்பத்தாலேயோ மன வருத்தம் பிரச்சனை வரும். இவங்க என்ன செய்யலான்னா, இவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா, குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டு இருக்கும், குடும்பஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருக்கும், அல்லது குரு சனி சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்டு இருக்கும். இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டுக்கு வெளியில் வாசல் படியில் 9 நாளைக்கு முன்னாடி இருந்து காலையில் 5 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் 2 தீபம் போட்டு கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சுபகாரியங்கள் செஞ்சாங்கன்னா அந்த சுபகாரியத்தில் எந்த ஒரு தடை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உறவு மூலமாகவும் எந்த பாதிப்பும் வராது. நன்றி.